இளையராஜாவின் இசையில் முதல் பாடல் கமல் பாடியதின் பின்னணியில் இப்படி ஒரு கதை இருக்கு. என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இளையராஜாவின் இசையில் நடிகர் கமல் பல பாடலை பாடியிருக்கார். பாரதி ராஜா இயக்கிய சிகப்பு ரோஜாக்கள் படத்துல நினைவோ ஒரு பறவைதான் இளையராஜாவோட இசையில அவர் பாடிய முதல் பாடல். இளையராஜா பெரும்பாலும் ரெக்கார்டிங் தேட்டருக்கு வந்த பின்னர் தான் யார் பாடுவதுன்னு முடிவெடுப்பார். பெரும்பாலும் ஆண் பாடகர்னா எஸ் பி பாலசுப்ரமணியம், பாடகி என்றால் எஸ் ஜானகின்னு எழுதிவிடுவார். ஒருவேளை எஸ்பிபி ஊரில் இல்லை என்றால் மலேசியா வாசுதேவன் வந்து பாடுவார். அவரும் இல்லை என்றால் மனோ பாடுவார். எஸ்பிபி அப்போது வெளிநாட்டுக்கு சென்று ஆர்கெஸ்ட்ராவில் பாடுவார். அது போன்ற சமயத்துல அந்த வாய்ப்பு மலேசியா வாசுதேவன் அல்லது மனோவுக்கு போய்விடும். அதே போல் எஸ் ஜானகி இல்லைன்னா அந்த வாய்ப்பு சித்ராவுக்கு போகும். சிகப்பு ரோஜாக்கள் படம் உருவான போது நினைவோ ஒரு பறவை பாடலை ஒளிப்பதிவு செய்யும் வேலையில் ஈடுபட்டிருந்தார் இளையராஜா. பாடல் ஒளிப்பதிவு நடப்பது தெரிந்து ரெக்கார்டிங் தேட்டருக்கு போனார் கமல். அப்போது எப்படி பாட வேண்டும்னு இளையராஜா சொல்லிக் கொடுப்பதை அருகில் இருந்து கமல் கவனித்து பாடிக்கொண்டே இருந்தார். இதை பார்த்த இளையராஜா, நீங்களே இந்த பாட்டை பாடுங்க என சொல்ல கமலும் சரி பாடுகிறேன் என சொல்லி பாடிவிட்டார். அந்த பாடலை கமல் அசத்தலாக பாடி முடித்த பின், என்ன கமல் பாடினீங்க என இளையராஜா ஆச்சரியப்பட, கமல் நீங்க பாட சொன்னீங்க நான் பாடினேன் என சொல்லியிருக்கிறார். இதை சமீபத்தில் இளையராஜாவே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். உண்மையில் அந்த பாடலை மலேசியா வாசுதேவனை வைத்து ஒளிப்பதிவு செய்யவே இளையராஜா நினைத்திருந்தார். ஆனால் பாடியது கமல். பின்னாளில் ராஜாவின் இசையில் கமல் பாடிய தென்பாண்டி சீமையிலே, கண்மணி அன்போடு காதலன், இஞ்சி இடு பழகி, போட்டு வைத்த காதல் திட்டம், ஓகே கண்மணி போன்ற எல்லா பாடலுக்குமே ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சது. நடிகர்களில் சிறப்பாக பாடும் திறமை கொண்டவர் யார் என்கிற கேள்வி இளையராஜாவிடம் கேட்கும்போது அவருடைய பதில் கமல் என்பதாகவே இருக்கிறது.